Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த கிளாஸில் 9th free டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜிகே பகுதிக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான answer A, George William Barrett. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்னு பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? George William Barrett. அடுத்த கொஸ்டின், புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? அதாவது புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கடலூரில் கட்டப்பட்ட ஆண்டு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் டி, 1690. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் போர்ச்சுகீசிய ஆதிக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் யார்? இதற்கு சரியான answer C, Alfonso de Albuquerque. இதுவும் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின் தான், பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது, பின்வரும் ஐரோப்பிய நாடுகளுள் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிப்பதில் முதன்மையாக இருந்த நாடு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான கொஸ்டின் இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா போர்ச்சுக்கல், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின், 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டாண்டினோபிள் யாரால் கைப்பற்றப்பட்டது? இதற்கான ஆன்சர் அஞ்சாவது கொஸ்டினுக்கு பி, துருக்கி. கான்ஸ்டாண்டினோபிள் துருக்கியால் கைப்பற்றப்பட்டது. அடுத்த கொஸ்டின், சர் வில்லியம் ஹாக்கின்ஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இதற்கு சரியான ஆன்சர் சி, இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டை எது? ஆப்ஷன் பி, செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. அடுத்த கொஸ்டின், பின்வரும் ஐரோப்பிய நாட்டினருள் வியாபாரத்திற்காக இந்தியாவிற்கு வருகை தந்த கடைசி ஐரோப்பிய நாட்டினர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு கரெக்டான ஆன்சர் பிரெஞ்சுக்காரர்கள் தான் கடைசியாக வந்த ஐரோப்பிய நாட்டினர். அடுத்த கொஸ்டின், தமிழ்நாடு கடற்கரையோரத்தில் உள்ள தரங்கம்பாடி யாருக்கு வர்த்தக மையமாக இருந்தது? இதற்கு சரியான ஆன்சர் டேனியர்கள். அடுத்த கொஸ்டின், இருட்டறை துயர சம்பவம் நடந்த ஆண்டு என்ன? இதற்கு சரியான ஆன்சர் 1756. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பிளாசி போர் நடந்த ஆண்டு என்ன? இதற்கு சரியான ஆன்சர் 1757. இருட்டறை துயர சம்பவம் நடந்த ஆண்டுன்னு சொல்லி கேட்டால் நம்ம என்ன சொல்லணும்? ஆப்ஷன் பி 1756. இதே பிளாசி போர் நடந்த ஆண்டுனா 1757. இந்த பிளாசி போர் கொஸ்டின் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. அடுத்தது, 1757ஆம் ஆண்டில் வங்காளத்தை ஆட்சி செய்தவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான answer Siraj ud Daulah, option B.
அடுத்த கொஸ்டின், பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை என்ன? என்ன கேட்டிருக்காங்க? பக்சார் போரின் முடிவில் ஏற்பட்ட உடன்படிக்கை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஏ அலகாபாத் உடன்படிக்கை. அடுத்த கொஸ்டின், பாண்டிச்சேரி உடன்படிக்கையின்படி எந்த கர்நாடக போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது? இதற்கு சரியான ஆன்சர் பி இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஹைதர் அலி மைசூர் அரியணை ஏறிய ஆண்டு என்ன? ஆப்ஷன் பி 1761. இதற்கு சரியான ஆன்சர். மங்களூர் உடன்படிக்கை யாருக்கு இடையே கையெழுத்தானது? அதாவது மங்களூர் உடன்படிக்கை யார் யாருக்கு இடையே கையெழுத்தானதுன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் சி ஆங்கிலேயர் மற்றும் திப்பு சுல்தான். அடுத்த கொஸ்டின், மூன்றாம் ஆங்கிலேய மைசூர் போரின் போது ஆங்கிலேய தலைமை ஆளுநர் யார்? Option C Cornwallis. அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயருடன் பசின் உடன்படிக்கை செய்து கொண்டவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு கரெக்ட் ஆன்சர் ஏ இரண்டாம் பாஜிராவ். அடுத்த கொஸ்டின், மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா யாருன்னு கேட்குறாங்க. அதாவது மராத்திய பேரரசின் கடைசி பீஸ்வா யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி இரண்டாம் பாஜிராவ் தான் கடைசி பீஸ்வா. அடுத்த கொஸ்டின், துணைப்படை திட்டத்தில் இணைத்து கொண்ட முதல் இந்திய சுதேச அரசு எது அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி ஹைதராபாத். அடுத்த கொஸ்டின், ஜாகிர்தாரி, மல்குஜாரி, பிஸ் வேதாரி போன்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படும் நிலவரி முறை என்னன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் டி. என்னன்னா மகள்வாரி முறையான்னு கேட்குறாங்க, இல்லை ரயத்வாரி முறையான்னு கேட்குறாங்க, இல்லை ஜமீதாரி முறையான்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன ஆன்சர் நமக்கு வரும் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே கிடையாது, மூணுமே கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி தான் இதுக்கு கரெக்டு, இவற்றில் எதுவும் இல்லை. அடுத்தது, எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டது? அதாவது எந்த கவர்னர் ஜெனரலின் காலத்தில் வங்காளத்தில் நிரந்தர நிலவரி திட்டம் செய்து கொள்ளப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி காரன்வாலிஸ் பிரபு. அடுத்தது, மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்ன? இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இது என்னென்னு பாருங்கள். மகள்வாரி முறையில் மகள் என்றால் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் கிராமம். எல்லாருக்கும் தெரியும், இது ஆல்ரெடி பிசி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், மகள்வாரி முறை எந்த பகுதியில் செய்து கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் டி பஞ்சாப். பஞ்சாபில் தான் மகள்வாரி முறை செய்து கொள்ளப்பட்டது.
அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கவர்னர்களுள் மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துறாங்க. ஹேஸ்டிங்ஸ் பிரபு, காரன்வாலிஸ் பிரபு, வெல்லஸ்லி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு. இதில் யார் அப்படின்னா இதற்கு சரியான ஆன்சர் டி வில்லியம் பெண்டிங் பிரபு மகள்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர். அடுத்த கொஸ்டின், ஆங்கிலேயரால் ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? ஆங்கிலேயரால் ரயத்துவாரி முறை அறிமுகப்படுத்தப்படாத பகுதி எது? இதற்கு சரியான ஆன்சர் சி வங்காளம். அடுத்த கொஸ்டின், இண்டிகோ கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டது? அதாவது அவுரி கிளர்ச்சின்னு சொல்லுவாங்க, இண்டிகோ அவுரி. ஓகேங்களா? இந்த கிளர்ச்சி யாரால் தலைமையேற்று நடத்தப்பட்டதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் சி திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு பிஸ்வாஸ் இவர்களின் தலைமையில்தான் நடைபெற்றிருக்கும். இவர்கள் தான் தலைமையேற்று நடத்தினார்கள். ஓகேங்களா? அடுத்தது, பர்தோலி சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடத்தப்பட்டது? இதற்கு சரியான ஆன்சர் ஏ சர்தார் வல்லபாய் பட்டேல், இந்தியாவின் இரும்பு மனிதர். பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. 1529. பாளையக்காரர் முறை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டால் 1529. அடுத்த கொஸ்டின், பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கில ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடி யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது பின்வரும் தமிழ்நாட்டு பாளையக்காரர்களுள் ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்ததில் முன்னோடி, அதாவது முதன் முதல்ல யார் எதிர்த்தாங்க ஆங்கிலேய ஆட்சி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புலித்தேவரா, யூசுப் கானா, கட்டபொம்மனா, இல்லை மருது சகோதரர்கள்னு கேட்குறாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எதிர்த்தவர் பூலித்தேவர். அடுத்த கொஸ்டின், காலின் ஜாக்சன் எந்த பகுதியின் ஆட்சியாளர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் எந்த பகுதியின் ஆட்சியாளர்? ராமநாதபுரம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் கீழ்கண்ட எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? இதற்கு சரியான ஆன்சர் டி கயத்தார். இது எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த கொஸ்டின், வேலுநாச்சியார் எப்பகுதியின் ராணி ஆவார்? அதாவது வேலுநாச்சியார் எந்த பகுதியின் ராணின்னு கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் சி சிவகங்கை. சிவகங்கையின் ராணி தான் வேலுநாச்சியார். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் யாரால் வெளியிடப்பட்டதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஏ மருது பாண்டியர்கள். மருது பாண்டியர்கள் தான் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை அறிவிச்சிருப்பாங்க, அதாவது வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவைகளுள் தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன கேட்டிருக்காங்க? திண்டுக்கல், நாகலாபுரம், புதுக்கோட்டை, ஓடாநிலை. தீரன் சின்னமலையோடு தொடர்புடைய பகுதி ஓடாநிலை, ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின், ராணி லட்சுமிபாய் எந்த பகுதியில் ஏற்பட்ட புரட்சியை வழிநடத்தினார் சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஏ மத்திய இந்தியா. மத்திய இந்தியாவில் ஏற்பட்ட புரட்சியை தான் ராணி லட்சுமிபாய் வழிநடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாலந்தாவை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ எந்த ஆண்டு அறிவித்தது? இதற்கு சரியான ஆன்சர் டி 2009 தான் அறிவித்தது. அடுத்த கொஸ்டின், கல்கத்தாவில் முதல் மதராசாவை நிறுவிய கவர்னர் ஜெனரல் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் நிறுவியிருப்பார், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின், காலங்காலமாக ஓரங்கட்டப்பட்டு இருந்த சமூக பெண்களுக்கென பள்ளி ஒன்றை நிறுவியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெண்களுக்காக ஒரு பள்ளி நிறுவியவர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதற்கு சரியான ஆன்சர் ஏ ஜோதிபா பூலே. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஜெர்மானிய சமய பரப்பாளர், அதாவது ஜெர்மானிய சமய பரப்பாளர் பார்த் லோமஸ் சீகன்பால்கு தமிழ்நாட்டில் எங்கு முதல் பள்ளியை நிறுவினார் சொல்லி கேட்குறாங்க. அவர் எங்கே தமிழ்நாட்டில் முதல் பள்ளியை நிறுவினார்? தரங்கம்பாடியில் தான் அவர் சீகன்பால்கு நிறுவியிருப்பார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மரளி என்ற சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி காலன். மரளி என்ற சொல்லின் பொருள் காலன். அடுத்தது, கரி என்ற சொல்லின் பொருள் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் பி யானை. கரி என்றால் அதனுடைய சொல்லின் பொருள் யானை. அடுத்தது, மீராவின் இயற்பெயர் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் பி மீ ராசேந்திரன். மீ ராசேந்திரனுக்கு தான் மீரான்னு ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின், அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? என்னன்னு பாருங்க. மகானி விசும், அதாவது வீசும், அனா, சல்லி, துட்டு. ஓகேங்களா? என்னன்னா மகானி, வீசும், அனா, சல்லி, துட்டு, 4 ஆப்ஷன் இருக்குது. அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஏ மாகாணி வீசும். அடுத்த கொஸ்டின், சீர் எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் 4, சீர் 4 வகைப்படும். அடுத்தது, தலை எத்தனை வகைப்படும்? தலை வந்து 7 வகைப்படும். அடுத்த கொஸ்டின், அடி எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்குறாங்க. அடி வந்து 5 வகைப்படும். பா எத்தனை வகைப்படும் சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி பா வந்து 4 வகைப்படும். அடுத்த கொஸ்டின், மண்ணும் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. மண்ணும் என்ற சொல்லின் பொருள் என்னன்னா நிலை பெற்ற. ஆப்ஷன் டி கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். என்ன இடம்பெறும்? பிரிதல் மொழியில், அதாவது பிரிது மொழிதல் அணியில் டேஷ் மட்டும் இடம்பெறும். என்ன இடம்பெறும்னு கேட்குறாங்க. உவமை இடம்பெறும். அடுத்தது, விக்டோரியா அமேசோனிக்கா என்ற தாவரத்தின் இலைகள் 3 மீட்டர் விட்டம் வரை வளரக்கூடியவை. நன்கு வளர்ச்சியடைந்த இலையின் மேற்பரப்பு எத்தனை கிலோகிராம் வரை தாங்கும் சொல்லி கேட்குறாங்க. எத்தனை கிலோகிராம் வரை தாங்கும்? ஆப்ஷன் சி 45 கிலோகிராம் வரை தாங்கும்.
அடுத்த கொஸ்டின், உலகின் மிக நீளமான நதி எது? இதற்கு சரியான ஆன்சர் ஏ நைல் நதி. அடுத்த கொஸ்டின், வளரும் பருவநிலையில் அதிக வேகமாக, அதாவது அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எது? வளரக்கூடிய பருவநிலையில் அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் சி மூங்கில். அடுத்த கொஸ்டின், குளம் எந்த வாழிடத்திற்கு ஒரு உதாரணமாகும்? எந்த வாழிடத்திற்கு ஒரு உதாரணமாகும்? நன்னீர் வாழிடத்திற்கு குளம் ஒரு உதாரணமாகும். இலைத்துளையின் முக்கிய வேலை என்ன? அதாவது இலைத்துளையின் முக்கிய வேலை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் நீராவி போக்கு. நீரை உறிஞ்சும் பகுதி எது? அதாவது நீரை உறிஞ்சக்கூடிய பகுதி எது? ஆப்ஷன் ஏ வேர் தான் நீரை உறிஞ்சக்கூடிய பகுதி. அடுத்தது, ஆகாய தாமரையின் வாழிடம் என்ன? ஆப்ஷன் ஏ நீர். அடுத்த கொஸ்டின், இலைகளின் மூலம் உடல் வழி இனப்பெருக்கம் நடத்துவது எது? ஆப்ஷன் ஏ பிரையோபில்லம். அடுத்த கொஸ்டின், ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு என்ன வரும்? ஈஸ்டின் பாலிலா இனப்பெருக்க முறை அப்படின்னாவே மொட்டு விடுதல். இது கொஸ்டினில் அதாவது எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு என்ன? ஒரு தாவரத்துடைய இனப்பெருக்க உறுப்பு என்னன்னு கேட்டாங்களா, அதுக்கு மலர். அடுத்த கொஸ்டின், மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை என்ன? அதாவது மகரந்த சேர்க்கையாளர்கள் என்பவை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் டி, அதாவது காற்று, நீர், பூச்சிகள் மூன்றுமே மகரந்த சேர்க்கையாளர்கள் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். அடுத்த கொஸ்டின், பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் எது? வெற்றிலையா மிளகான்னு கேட்குறாங்க. அதாவது பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து வெற்றிலையா மிளகான்னு கேட்குறாங்க. இவை இரண்டுமே பற்றுவேர்கள் காணப்படும் தாவரம் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், மருந்துகளின் அரசி என்று அழைக்கப்படுவது எது? மருந்துகளின் அரசி அப்படின்னாவே நம்ம டக்குன்னு டிக் பண்ணிடணும், பென்சிலின். இதுவும் நமக்கு போலீஸ் எக்ஸாமில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தூதுவளையின் இருச்சொற் பெயர் என்ன கொடுத்துருக்காங்க? சொலனம் ட்ரைலோபேட்டம் ஆகும். இதில் சொலனம் என்ற சொல் எதை குறிக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஓகேங்களா? இதற்கு சரியான ஆன்சர் பி பேரினம். சிற்றினமா பேரினமா வகுப்பு துறைகள் சொல்லி கொடுத்தாங்க. இதில் நமக்கு என்னது? சிற்றினமா பேரினமா தான் மெயினு. நமக்கு பேரினம். தூதுவளையின் இருச்சொல் பெயரில் வந்து சொலனம் என்ற சொல் பேரினத்தை குறிக்கும். அடுத்த கொஸ்டின், புளோரிடியன் ஸ்டார்ச் சேமிப்பு பொருளாக காணப்படும் பிரிவு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. 65வது கொஸ்டினுக்கு. இதுக்கு ஆப்ஷன் சி என்ன வரும்? ரோடோபைசி. அடுத்த கொஸ்டின், கூட்டமைப்பாக காணப்படும் பாசி எது? என்ன கேட்டிருக்காங்க? கூட்டமைப்பாக காணப்படும் பாசி வால்வாக்ஸ். Option C correct. அடுத்தது, உண்ணத்தகுந்த காளான் என்ன? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அகாரிகஸ்.
உண்ணத்தகுந்த காளான் என்ன? அகாரிகஸ். அடுத்தது, மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள் என்ன? மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய தாவரங்கள் என்னன்னு கேட்குறாங்க. பாசிகள், பூஞ்சைகள், பிரையோபைட்டுகள், டெரிட்டோபைட்டுகள். மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய தாவரங்கள் வந்து என்ன வரும்? நமக்கு பிரையோபைட்டுகள் தான் வரும். Option C correct. அடுத்தது கொஸ்டின், முதலாவது நிலத்தாவரங்கள் என்ன? அதாவது ஃபஸ்ட்டு நிலத்தாவரங்கள் என்னன்னு கேட்குறாங்க. முதலாவது நிலத்தாவரங்கள் என்ன? இதற்கு சரியான ஆன்சர் பி டெரிட்டோபைட்டுகள். ஓகேங்களா? அதாவது இந்த கொஸ்டின் பாருங்கள், மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள் அப்படின்னா அது பிரையோபைட்டுகள். முதலாவது நிலத்தாவரங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா அது என்ன வரும்? டெரிட்டோபைட்டுகள். ஓகேங்களா? ரெண்டும் குழப்பிக்கூடாது. அடுத்த கொஸ்டின், நன்கு வளர்ச்சி அடைந்த வாஸ்குலார் திசுக்களை கொண்ட தாவர உடலம் காணப்படுவது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஜிம்னோஸ்பெர்ம்கள், ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், இருச்சோர் பயிரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் டி இதற்கு சரியான ஆன்சர் 1623. அடுத்த கொஸ்டின், பெனிசிலின் ஒரு உயிர் எதிர்ப்பொருள், இது எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இது வந்து பூஞ்சைகளிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், ஏறும் கொடிகள் தங்களுக்கு பொருத்தமான ஆதரவை கண்டறிய உதவும் இயக்க அசைவுகள் என்ன? என்ன? தொடு சார்பசைவு தான் அதனுடைய ஆதரவை கண்டறிய உதவும் இயக்க அசைவுகள். அடுத்த கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது என்ன? ஒளிச்சேர்க்கையின் போது என்ன நடைபெறும்? கார்பன் டை ஆக்சைடு இழுக்கப்பட்டு அது என்ன வரும்? ஆக்சிஜன் வெளியேற்றப்படுகிறது. ஓகேங்களா? ஒளிச்சேர்க்கையின் போது நடைபெறுவது என்ன? கார்பன் டை ஆக்சைடு CO2 இழுக்கப்பட்டு ஆக்சிஜன் அதாவது O2 வெளியேற்றப்படுகிறது. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவு டேஸ் எனப்படும். அதாவது நீர் தூண்டலுக்கு ஏற்ப தாவர வேர் வளைவது டேஸ் எனப்படும். நீர் சார்பசைவு. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், இளம் நாற்றுகளை இருட்டறையில் வைக்க வேண்டும். பிறகு அதன் அருகில் எரியும் மெழுகுவர்த்தியினை சில நாட்களுக்கு வைக்க வேண்டும். இளம் நாற்றுகளின் மேல் முனைப்பகுதி எரியும் மெழுகுவர்த்தியை நோக்கி வளையும். அதாவது இளம் நாற்றுகளின் மேல் முனைப்பகுதி எரியும் மெழுகுவர்த்தியை நோக்கி வளையும். இவ்வகை வளைதல் எதற்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி கேட்குறாங்க. இவ்வகை வளைதல் வந்து அதாவது என்ன சொல்லியிருக்காங்க? ஒளி மெழுகுவர்த்தி எரியிற மெழுகுவர்த்தியை நோக்கி வளைஞ்சது அப்படின்னா வேதி சார்பசைவு, நடுக்குமுறு வளைதல், ஒளி சார்பசைவுன்னு கேட்குறாங்க. அதாவது மெழுகுவர்த்தி எரியுதுன்னா அது என்னது? அதை நோக்கி வளைஞ்சது அப்படின்னா அது வந்து ஒளி சார்பசைவு. ஓகேங்களா? அதாவது இது வந்து ஒளி லைட்டு, இந்த ஒளி அப்படின்னா சவுண்டு. ஓகேங்களா?
அடுத்தது, தாவரத்தின் வேர் டேஸ் ஆகும். என்ன சொல்கிறாங்க? தாவரத்தின் வேர் டேஸ் ஆகும். என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு? நேர் ஒளி சார்பசைவு ஆனால் எதிர்ப்புவி ஈர்ப்பு சார்பசைவு, நேர் புவி ஈர்ப்பு சார்பசைவு ஆனால் எதிர் ஒளி சார்பசைவு, மூணாவது எதிர் ஒளி சார்பசைவு ஆனால் நேர் நீர் சார்பசைவு, நான்காவது பார்த்தீங்கன்னா எதிர் நீர் சார்பசைவு ஆனால் நேர் ஒளி சார்பசைவுன்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான ஆன்சர் பி தான். என்னென்னா 2 மற்றும் 3 ரெண்டுமே வரும். அதாவது நேர் புவி சார்பசைவு, நேர் புவி ஈர்ப்பு சார்பசைவு ஆனால் எதிர் ஒளி சார்பசைவு, அதுக்கப்புறம் எதிர் ஒளி சார்பசைவு ஆனால் நேர் நீர் சார்பசைவு, இது ரெண்டுமே வரும். தாவரத்தின் வேர் டேஸ் ஆகும்னு சொல்லி கேட்டாங்களா. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வெப்ப தூண்டலுக்கு ஏற்ப தாவர உறுப்பு திசைசாரா தூண்டல் அசைவுகளை உருவாக்குவது டேஸ் எனப்படும். இதற்கு சரியான ஆன்சர் பி வெப்பமுறு வளைதல். அடுத்த கொஸ்டின், இலையில் காணப்படும் பச்சையம் எதற்கு தேவைப்படும்? அதாவது இலையில் காணக்கூடிய பச்சையம் எதற்கு தேவைப்படும்? பச்சையம் வந்து ஒளிச்சேர்க்கைக்கு தேவைப்படும். அடுத்த கொஸ்டின், நீராவி போக்கு எதில் நடைபெறும்? நீராவி போக்கு எதில் நடைபெறும்? இலைத்துளைகளில் தான் நடைபெறும். Option D. Casparian பட்டைகள் வேரின் எந்த பகுதியில் காணப்படுகிறது? இதற்கு சரியான ஆன்சர் டி அகத்தோலில் தான் காணப்படும். அடுத்த கொஸ்டின், உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? இதற்கு சரியான ஆன்சர் பி தண்டு. உள்நோக்கிய சைலம் என்பது தண்டின் சிறப்பு பண்பாகும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது என்ன? அதாவது சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது என்ன? என்னது? ஒன்றிணைந்தவை. ஆப்ஷன் சி கரெக்டான ஆன்சர். காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உருவாகும்? எத்தில் ஆல்கஹால் உருவாவது. அதாவது காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எத்தில் ஆல்கஹால். அடுத்த கொஸ்டின், கிரப் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? கிரப் சுழற்சி எங்கு நடைபெறும்? எங்கு நடைபெறும்? மைட்டோகாண்ட்ரியாவின் உட்கூழ்ம மேட்ரிக்ஸ், இதில்தான் கிரப் சுழற்சி நடைபெறும். அடுத்த கொஸ்டின், ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகுது? அதாவது ஒளிச்சேர்க்கை, அதாவது நமக்கு ஒளிச்சேர்க்கை நடக்க பச்சையம் தேவைப்படும். ஓகேங்களா? அந்த மாதிரி பச்சையத்துடன் உதவியால் ஒளிச்சேர்க்கையின் போது ஒளிச்சேர்க்கை நடைபெறுது இல்லை, அப்போ வந்து எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன வரும்? நீர் மூலக்கூறுகள், ஓட்டு இருக்கு இல்லைங்களா, H2O, நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது. அடுத்த கொஸ்டின், இரு விதை இலை தாவரவேர் எடுத்துக்காட்டு என்ன? இரு விதை இலை தாவரவேருக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இரு விதை இலை தாவரவேருக்கு அவரைதான் எடுத்துக்காட்டு.
அடுத்த கொஸ்டின், ஒரு விதை இலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இரு விதை இலைனா அவரை, இரு விதை இலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு அவரை. இது ஒரு விதை இலை தாவர வேருக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா இதுக்கு சோளம் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின், நீர் மற்றும் கனிமங்களை கடத்துதல் எது? இதற்கு சைலம்தான் நீர் மற்றும் கனிமங்களை கடத்தும். அடுத்த கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், உணவுப் பொருட்களை கடத்துதல் எது? உணவுப் பொருட்களை எது கடத்தும்? புளோயம் தான் உணவுப் பொருட்களை கடத்தும்.